என்னடா தம்பி, யாருமே சேட் பண்ண மாட்டேடா, என்னடா ஆச்சு என் லைவுக்கு? தம்பி அப்படிதான் சொல்றா, அது அண்ணன் சொல்லுது. சரி சொல்லட்டும் விட்டேன். தம்பி அப்படிதான் சொல்றான், நீ அது அண்ணன்னு சொல்லுது. ஒரே வீட்டில் தான் இருக்கீங்களா? மாமனை கூப்பிட்டா அஜித்துக்கு வெக்கம் வந்துடுன்னு அந்த பொண்ணு அண்ணனு கூப்பிடுது போல. அதானே? ஆமாக்கா. சரி விடு. சரி தம்பி, லைவ் கட் பண்ணிக்கலாமா? யாரையும் வரல. இந்த மோகன் வருவான், மோகனோட காணோம், ராஜேஷ் காணோம், குட்டி, கிரி, முகமது தம்பி, அப்புறம் தவம், யாரையுமே காணோம். பழைய உறவு நிறைய பேர். அப்படி இல்லை அக்கா, சின்ன பொண்ணு தானே, என் பாப்பா தான் எனக்கு. உனக்கு பாப்பா தானே தம்பி பாட்டி, அப்புறம் உனக்கு பாப்பா ஆகும். பட் இருந்தாலும் பாப்பா பீப்பா இருக்கிறியா தம்பி? பாப்பாக்கே கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குடா. போய் அப்பா பாப்பா நீங்கிறான் இவர் இப்பதான். டேய் தம்பி, நீ இன்னும் வளரணும். தங்கமயிலே, செல்லமயிலே, ஊருக்கே சூரியரே, ஏ பையிலே யாரு எங்கே போறாயோ? சரி விடு அக்கா, நான் வளர்ந்துட்டு மண்டையில் தான் ஒன்றும் இல்லை. அது என்ன உண்மைதான், மண்டையில் தான் ஒன்றும் இல்லை போல இருக்கு. நீயே ஒத்துக்கிட்டல்ல, அது போதும் விடு. காதலிக்கும் ஆசையுண்டு.
நான் சும்மா சொன்னேன். ஆமாம் சொல்லுற அக்கானி. என்னத்துக்கு ஆமாம் சொன்னேன்? என்னத்துல தம்பி நீ ஆமாம் சொன்ன? நான் மறந்துட்டேன்டா தம்பி. தூக்கம் வருதா தம்பி? காதலிக்க ஆசை என்று கொண்டு. சரி அஜித் தம்பி, பாய் சொல்லு. மண்டையில் ஒன்றும் இல்லையே சொன்ன எனக்கு. ஆமாம் சொல்ல. ஆமாம், ஒன்றுமே தான் இல்லை அக்கா. மண்டையில் ஒன்றுமே இல்லை அஜித் தம்பி உனக்கு. ஐயோ ஐயோ. அஜித்தே பாய் சொல்லு. யாரும் சேட் பண்ண மாட்டாங்க, நான் லைவை கட்.